Agananuru padal. குறிஞ்சி திணை குறிஞ்சி. துறை சேட்படுத்து வந்த தலைமகற்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர் மதுரைப் பண்ட வாணிகன் இளந்தேவனார். பாடப்பட்டவர் தலைமகன். இன் இசை உருமுடு கனைத்தொழிதலை மன் உயிர் மடிந்த பானாட் கங்குல் காடு தேர் வேட்டத்து விளிவு இடம் பெறாது வரி அதல் படுத்த சேக்கை தேறி இழைத் தேன் நாறு கதுப்பின் கொடிச்சியர் தந்தை கூதிர் இல் செறியும் குன்ற நாட் வனைந்து வரல் இள முலை ஞெம்ங்க பல் உள் விளங்கு தொடி முன்கை வளைந்து புறம் சுற்ற நின் மார்பு அடைதலின் இனிது ஆகின்ற. நூம் இல் புலம்பின் நூம் உள்ளுதோறும் நலியும் தண்வரல் அசைய பண்பு இல் வாடை பதம் பெருகல்லாத இடம் பார்த்து ரீடி மனைமரம் ஒசிய ஒற்றிப் பலர் மடி கங்குல் நெடும் புறநிலையே. இனிய ஓசையையுடைய இடியுடன் பெருமழை பெய்து எல்லா உயிர்களும் உறங்கும் நள்ளிரவில் காட்டில் வேட்டையாடுவதால் ஏற்பட்ட களைப்பினால் படுக்கை கிடைக்காமல் புலித்தோலை விரித்துப் படுத்திருக்கும் கொடிச்சி என்னும் குறவர் மகள் தந்தை குளிர்ந்த மலை நாட்டைச் சேர்ந்தவன். அவன் குளிர் காரணமாக வீட்டுக்குள்ளேயே இருப்பான். அப்படிப்பட்டவனின் மகளாகிய நான் உன்னால் வனையப்பட்டு வந்த இளமையான முலைகள் நெருங்கும்படியும் பலமுறை அணிந்த ஒளிமிக்க வளையல்கள் அணிந்த முன்கைகள் வளைந்து புறம் சுற்றும்படியும் உனது மார்பினை அடைவதால் மகிழ்ச்சியடைகிறேன். உன்னுடைய வீட்டில் தனிமையில் இருக்கும்போது உன்னை நினைக்கும் போதெல்லாம் வருத்தும் மெதுவாக வந்து அசையக்கூடிய இரக்கமில்லாத வாடைக்காற்று தகுந்த இடத்தை அடைய முடியாமல் இடத்தை எதிர்பார்த்து நீண்ட நேரம் வீட்டின் மரங்களை முறித்து பலரும் உறங்கும் இரவில் நெடுந்தூரம் வெளியே நிற்கிறது. விளக்கம்: தலைவன் தலைவியை பிரிந்து சென்றிருக்கிறான். தலைவி தலைவனை பிரிந்த தனிமையையும் வாடை காற்றின் கொடுமையையும் தலைவனுடன் இருக்கும்போது கிடைக்கும் இன்பத்தையும் ஒருங்கே கூறுகிறாள். வாடைக்காற்று தலைவனுக்கு கொடுமையானது. ஆனால் தலைவியோ தலைவனுடன் இருப்பதால் அதை பொருட்படுத்தவில்லை என்பதை உணர்த்துகிறாள். குன்றத்து நாதனே! மழையும் இடியும் சேர்ந்து கொட்டும் இரவு நேரத்தில் காட்டில் வேட்டையாட முடியாமல் தவிக்கும் கொடிச்சியரின் தந்தை நீ. குளிர் வாடைக்காற்று வீட்டை விட்டு வெளியே நிற்க வைத்து வாட்டுகிறது. ஆனால் உன் மனைவியின் இளமையான மார்பினை அணைத்துக் கொண்டால் குளிர் வாடைக்காற்றின் துன்பம் நீங்கி இனிமை உண்டாகும். தனிமையில் வாடும் உன் மனைவி உன்னை நினைத்து வருந்துகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.